கும்பராசிக்கு இந்த பங்குனி மாத தமிழ் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? தமிழ் மாதத்தில் நம்மளுக்கு பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இது வரைக்கும் நம்ம ராசியில் தான் இருந்தார், சனியோட தொடர்பு கொண்டு வந்தார். சங்கடம் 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 மட்டுமே அனுபவிச்சிருந்தோம். இப்போ ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வரவு ஸ்தானத்தில் நிலைப்பாடோடு சேர்ந்து ஒரு கிரகங்களில் ரெண்டு கிரகங்களில் மூன்று நான்கு கிரகங்களுடைய அமைப்பு. அதனால் வரவு சார்ந்த விஷயங்களோ கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். கடன் அமைப்பு இந்த நேரத்தில் அதிகப்படுத்தாதீங்க, கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். என்னங்க என்னால் மாற்ற முடியலைங்க அப்படின்ற மாதிரி யோசனைகள்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுங்க. இந்த மாதம் கடன் சார்ந்த விஷயத்துக்கும் அடுத்தவருக்கு ஜாமீன் போடுறதான விஷயங்களுக்கும் எதுவாக இருந்தாலும் பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றால் நல்ல யோகத்தை இந்த மாதம் பெறலாம். வரவுக்கு குறையே இருக்காது சாமி, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடைக்கும் நம்மளுக்கு. வெளியூர் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் கிடைக்கும் சுவாமி. மனைவி மனைவி சார்ந்த விஷயத்தில் வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகளோ, இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம், மனைவியால் வருமானம் தருகின்ற பாக்கியம், இந்த மனைவி சொத்துக்களை நாம் டேக் ஓவர் பண்ணுறதுக்கான பாக்கியம் எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. நல்ல நிகழ்வுகள், நம் சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடைபெறும். நன்றி, வணக்கம்.